மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 53. நட்சத்திரம். ஆயத்து 1 முதல் 62 வரை. விழுகின்ற நட்சத்திரத்தின் மீது சத்தியமாக, உங்கள் தோழர் வழிகெட்டு விடவும் இல்லை, அவர் தவறான வழியில் செல்லவும் இல்லை. அவர் தம் மன இச்சையின்படி பேசுவதில்லை. அது அவருக்கு வஹி, உள் உணர்வு மூலம் அறிவிக்கப்பட்டதே அன்றி வேறில்லை. மிக்க வல்லமையுடையவர் அவருக்கு கற்றுக் கொடுத்தார். உறுதியானவர். பின்னரும் அவர் நம் தூதர் முன் தோன்றினார். அவர் களங்கமற்ற தெளிவில் இருந்தபோது. பின்னரும் அவர் நெருங்கி இன்னும் நெருக்கமாக வந்தார். வில்லின் இரு முனைகளைப் போல் அல்லது அதனினும் நெருக்கமாக வந்தார். அப்பால் அவருக்கு அறிவித்ததையெல்லாம் அவர் அவனுடைய அடியார்களுக்கு அறிவித்தார். இதயம் அவர் கண்டதை பற்றி பொய்யுரைக்கவில்லை. ஆயினும் அவர் கண்டவற்றின் மீது அவருடன் நீங்கள் தர்க்கிக்கின்றீர்களா? அன்றியும் நிச்சயமாக அவர் மற்றொரு முறையும் இறங்க கண்டார். குறைவில்லாத பாக்கியங்களின் சமீபமாக. அதன் வெகு அருகே ஸ்வர்க்கம் இருக்கின்றது. அந்த பாக்கியத்தை சூழ்ந்து கொண்டிருந்த வேளையில் பார்வை விலகவும் இல்லை, அதை கடந்து விடவும் இல்லை. திடனாக அவர் நம்முடைய இறைவனின் அத்தாட்சிகளில் மிக பெரியதை கண்டார். நீங்கள் லாத்தையும் உசாவையும் கண்டீர்களா? மற்றும் மூணாவதான மனாத்தையும். உங்களுக்கு ஆண் சந்ததியும் அவனுக்கு பெண் சந்ததியுமா? அப்படியானால் அது மிக்க அநீதமான பங்கீடாகும். இவையெல்லாம் வெறும் பெயர்களே அன்றி வேறில்லை. நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் வைத்துக் கொண்ட வெறும் பெயர்களே. இதற்கு அல்லாஹ் எந்த அத்தாட்சியையும் இறக்கவில்லை. நிச்சயமாக அவர்கள் வீணான எண்ணத்தையும் தன் மனங்கள் இச்சை கொள்பவற்றை மட்டுமே பின்பற்றுகின்றார்கள். எனினும் நிச்சயமாக அவர்களுடைய இறைவனிடமிருந்து அவர்களுக்கு நேரான வழி வந்தே இருக்கிறது. அல்லது மனிதனுக்கு அவன் ஆசை கொள்வதெல்லாம் கிடைத்து விடுமா? ஏனெனில் மறுமையும் இம்மையும் அல்லாவுக்கே சொந்தம்.
அன்றியும் வானங்களில் எத்தனையோ வானவர்கள் இருக்கின்றனர். எனினும் அல்லாஹ் எவரை பற்றி திருப்தி அடைந்து விரும்பி அனுமதிக்கின்றானோ அவரை தவிர வேறெவரின் பரிந்துரையும் எந்த பயனும் அளிக்காது. நிச்சயமாக மறுமையின் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள் பெண்களுக்கு பெயரிடுவது போல் வானவர்களுக்கும் பெயரிடுகின்றனர். எனினும் அவர்களுக்கு இதை பற்றிய எத்தகைய அறிவும் இல்லை. அவர்கள் வீணான எண்ணத்தை தவிர வேறு எதையும் பின்பற்றவில்லை. நிச்சயமாக வீண் எண்ணங்கள் சத்தியம் நிலைப்பதை தடுக்க முடியாது. ஆகவே எவன் நம்மை நினைவு கூர்வதை விட்டும் பின்வாங்கிக் கொண்டானோ, இவ்வுலக வாழ்வை அன்றி வேறெதையும் நாடவில்லையோ, அவனை நீர் புறக்கணித்துவிடும். ஏனெனில் அவர்களுடைய மொத்த கல்வி ஞானமும் அற்ப எல்லை வரைதான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் தன் வழியிலிருந்து தவறியவன் யார் என்பதை நன்கறிகின்றான். நேரான வழி பெற்றவன் யார் என்பதையும் அவன் நன்கு அறிகின்றான். மேலும் வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அல்லாஹ்வுக்கே சொந்தம். தீமை செய்தவர்களுக்கு அவர்கள் செயலுக்கு தக்கவாறு கூலி கொடுக்கவும், நன்மை செய்தவர்களுக்கு நன்மையை கூலியாக கொடுக்கவும். எவர்கள் அறியாமல் செய்த தவறுகளைத் தவிர பெரும் பாவங்களையும் மானக்கேடானவற்றையும் தவிர்த்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக உம்முடைய இறைவன் மன்னிப்பதில் தாராளமானவன். அவன் உங்களை பூமியிலிருந்து உண்டாக்கிய போதும், நீங்கள் உங்கள் அன்னையரின் வயிறுகளில் சிசுக்களாக இருந்த போதும் உங்களை நன்கு அறிந்தவன். எனவே நீங்களே உங்களை பரிசுத்தவான்கள் என்று புகழ்ந்து கொள்ளாதீர்கள். யார் பயபக்தியுடையவர்கள் என்பதை அவன் நன்கறிவான். திருப்பிக் கொண்டனர் பார்த்தீரா? அவன் ஒரு சிறிதே கொடுத்தான், பின்னர் நிறுத்திக் கொண்டான். அவனிடம் மறைவானவை பற்றிய அறிவு இருந்து அவன் பார்க்கின்றானா? அல்லது மூசாவின் வேதத்தில் இருப்பது அவனுக்கு அறிவிக்கப்படவில்லையா? நிறைவேறிய இப்ராஹிமுடைய சுமக்கிறவன் பிரிதொருவனின் சுமையை சுமக்க மாட்டான். இன்னும் மனிதனுக்கு அவன் எதில் முயற்சிக்கின்றானோ அதுவன்றி வேறில்லை.
அன்றியும் நிச்சயமாக அவன் முயற்சி பின் அவனுக்கு காண்பிக்கப்படும். பின்னர் அதற்கு நிரப்பமான கூலியாக அவன் கூலி வழங்கப்படுவான். மேலும் உம் இறைவன் பால்தான் தீர்ப்பு இருக்கின்றது. அன்றியும் நிச்சயமாக அவனே சிரிக்கச் செய்கின்றான், அழச் செய்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவனே இறக்கச் செய்கின்றான், இன்னும் உயிர்ப்பிக்கின்றான். இன்னும் நிச்சயமாக அவனே ஆண் பெண் இணைகளை படைத்தான், செலுத்தப்படும் போதுள்ள இந்திரிய துளியை கொண்டு. நிச்சயமாக மறுமுறை உயிர் கொடுத்து எழுப்புவதும் அவன் மீதே இருக்கின்றது. நிச்சயமாக அவன் தேவையறச் செய்து சீமான் ஆக்குகின்றான். நிச்சயமாக அவனே ஐதீகங்களுக்கும் இறைவன். நிச்சயமாக முந்தைய ஆது சமூகத்தை அழித்தவனும் அவன்தான், சமூது சமூகத்தாரையும் எனவே விட்டு வைக்கவில்லை. இவர்களுக்கு முன்னர் இருந்த நூஹுடைய சமூகத்தாரையும் நிச்சயமாக அவர்கள் பெரும் அநியாயக்காரர்களாகவும் அட்டூழியம் செய்தவர்களாகவும் இருந்தனர். அன்றியும் அவனே புரட்டி அடிக்கப்பட்ட ஊர்களையும் அவ்வூர்களை சூழ வேண்டியது சூழ்ந்து கொண்டது. எனவே உன்னுடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை சந்தேகிக்கின்றாய்? இவர் முந்தைய எச்சரிக்கையாளர்களில் உள்ள எச்சரிக்கையாளர்தான். நெருங்கி வரவேண்டியது நெருங்கிவிட்டது. அல்லாவைத் தவிர அதை வெளியாக்குபவர் எவரும் இல்லை. இந்த ஹதீஸ் குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? நீங்கள் சிரிக்கின்றீர்களா? நீங்கள் அழாமலும் இருக்கின்றீர்களா? அலட்சியமாகவும் நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாவுக்கு அடிபணியுங்கள், அவனையே அழையுங்கள். அல்ஹம்துலில்லாஹ்.